எல்லாரும் முதல்ல எந்திரிங்க. முதலாளி சாரி முதலாளி, பசங்க ஏதோ ஆர்வத்தில் சொல்லிட்டாங்க, நான் சொல்லி புரிய வைக்கிறேன்.
சரி கிளம்பு.
போங்க.
என்ன எல்லாம் ஆலமரத்து காவல் நிற்கிற மாதிரி கம்பா நிற்கிறாங்க. அண்ணாச்சி என்னாச்சு அவசரமாக போன போட்டு வர சொன்னீங்க?
பசங்க வந்து பணம் கேட்டப்போ என்ன சொன்ன?
உங்களை தான் சினிமாவில் ஜெயிக்க முடியல, அவங்களுக்காக பணம் கொடுத்து உதவுங்கன்னு சொன்னேன். இது என்ன தப்பு?
நானும் 5 நிமிஷம் 10 நிமிஷம் படமாக எடுக்கிறாங்களே, சந்தான பாரதி சார்கிட்ட 30,000 வாங்கி அரை மணி நேரம் 1 மணி நேரம் படமாக எடுத்து காட்டினா அப்படியே சினிமா வாய்ப்பு கிடைக்கும்னு தான் ஹெல்ப் பண்ணேன்.
ஏன் இவங்க படம் சரியாகவே எடுக்க இல்லையா?
அதெல்லாம் நல்லா தான் எடுத்திருக்காங்க.
ஆ,
சந்தான பாரதி சாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தான் சொன்னார்.
அப்புறம் என்ன பிரச்சனை?
பிரச்சனையே இவங்க தான்.
என்ன சொல்றீங்க?
30 லட்சத்தில் 2 மணி நேரம் படமே எடுத்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. அது முடியுமா?
அப்படியா சொன்னாங்க? என்னப்பா அண்ணாச்சி சொல்றது?
ஆமா.
என்ன ஆமா? ஏயா முன்ன பின்ன இந்த சினிமா ஷூட்டிங்காக பார்த்துருக்கியா? படம் எடுக்கிறதா எவ்வளோ செலவாகும் தெரியுமா? இந்த பாரு, யூனிட் வாடகை இருக்குது, மேக்கப் செலவு, காஸ்டியூம் செலவு, அதை விட ப்ரொடக்ஷன் செலவு, ஆர்டிஸ்ட்டு ஜூனியர் ஆர்டிஸ்ட் செலவு, இதெல்லாம் விட இந்த கூட வர்றாங்களே ஹீரோ ஹீரோயின் டச்சப்பு, அவங்க பேட்டா, இதெல்லாம் பார்த்தா எவ்வளோ செலவாகும் தெரியுமா? சரி, இதெல்லாம் முடிச்சு படத்தை எடுத்துடலாம்னு வச்சுக்க. அங்கே மெட்ராஸ் போனோன்னே டப்பிங் இருக்குது, எடிட்டிங் இருக்குது, இந்த டப்பிங் ஆர்டிஸ்ட் செலவு வேற இருக்குது, இது எல்லாத்தையும் முடிச்சு கரெக்ஷிங் இந்த கலர் கரெக்ஷன் அது வேற இருக்குது, இதுக்குள்ள எடிட்டிங்கோட சேர்த்து மிஸ்ஸிங் இருக்குது, இவ்வளவு செலவு. இந்த பாருங்கப்பா, ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறத வேற, சினிமா எடுக்கிறத வேற. நீங்கள் நினைக்கிற மாதிரி சினிமா ஷார்ட் ஃபிலிம் செலவில் எடுத்துட முடியாது. நான் ஒரு காலத்தில் சினிமா சினிமாவில் சென்னையில் போய் கஷ்டப்பட வந்தான், முடியாம தான் திரும்பி வந்து அண்ணாச்சியில் பொட்டனை போட்டுருக்கேன் தெரியுமில்ல. இந்த பாருங்கப்பா, ஆர்வம் இருக்கலாம், அதே ஆர்வம் கோளாறு இருக்கக்கூடாது.
ரிமாண்டே கேமராமேன், கேமரா அவன்கிட்டயே இருக்கு. ஹீரோ ஹீரோயின் எல்லாமே எங்க ஃப்ரெண்ட்ஸு. ஜானகி கோ டைரக்டர், அவ பாட்டும் பாடுவா. அது போக எடிட்டர், மியூசிக் டைரக்டர் எல்லாரும் நான் சொன்ன கேட்டுப்பாங்க. நான் டைரக்டர். எங்களுக்கு சம்பளம் எதுவும் வேணாம். சினிமால ஜெயிக்கணும்னு ஆர்வம் இருக்கிற நடிகர் நடிகைகளை அறிமுகப்படுத்துவோம். 30 லட்சத்துல எங்களால படம் எடுக்க முடியும். ரிலீஸ் ஆகி லாபம் வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு சம்பளம் கொடுக்க சொல்லுங்க.
ஆமா.
அப்புறம் என்னன்னாச்சு, இந்த டீலிங் நல்லா தானே இருக்கு.
எங்க டீமை யாருமே நம்பாதப்போ பல தடவை பணத்தை கொடுத்து எங்க முயற்சிய ஊக்கப்படுத்தினதே நீதானே பேங்க்கு. பொறுமையா யோசிச்சு பாரேன். கேடி குஞ்சுமோன் நம்பினதுனாலதான் சங்கர்னு பெரிய டைரக்டர் கிடைச்சாரு. மணிரத்னம் சாரோட நம்பிக்கையில தான் AR Rahman கிடைச்சாரு. பாலச்சந்தர் சார் நம்பிக்கை வச்சதால தான் உலகநாயகன் கமலஹாசன் சாரும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரும் கிடைச்சாங்க.
கரெக்ட்.
யாரோ ஒருத்தங்களோட நம்பிக்கையில தான் இன்னொருத்தங்க ஜெயிக்க முடியும்.
எங்களை முழுமையா நம்பு பேங்கு, கண்டிப்பா ஜெயிப்போம். நாங்க சொன்ன பட்ஜெட்ல படம் எடுக்கிறோம். நம்பு பேங்கு, நம்பிக்கை தானே வாழ்க்கை.
அண்ணாச்சி பசங்க கண்டிப்பா ஜெயிப்பாங்க, போனை போடுங்க. என்ன நீங்க முறைக்கிற பார்த்தா போனை கீழே போட இருக்கு. சந்தான பாரசியர் போடுங்க, போடுங்க அண்ணாச்சி,
போடுங்க
போன் போடு,
பசங்களுக்கு தானே சொல்றேன்,
போடுங்க அண்ணாச்சி.
போடு பேங்க்கு போ.
போங்க போங்க. இந்த பாருங்கப்பா, ஒரு மாதிரி போராடி சம்மதிக்க வச்சிருக்கேன். நீங்க படம் பண்ணீங்க என்ன மறந்துடாதீங்க.
ஹலோ.
முதலாளி.
ஆ சொல்லு முருகா.
பசங்க கிட்ட பேசி பார்த்துட்டேன்.
ஆ
ரொம்ப நம்பிக்கையோட உறுதியாகவும் இருக்காங்க முதலாளி.
30 லட்சத்தில் எப்படிப்பா படம் பண்ண முடியும்?
ஷூட்டிங் செலவுக்கு மட்டும் தான் பணம் வேணும், அவங்க யாருக்குமே சம்பளம் வேணாம்னு சொல்றாங்க முதலாளி. படம் ரிலீஸ் ஆகி லாபம் வந்ததுக்கு அப்புறம் கொடுத்தா போதுன்றாங்க.
முருகா, எத்தனை படத்தோட ப்ரொடக்ஷன் வேலை நீ பார்த்துருக்க, உனக்கு தெரிய வேணாமா? 30 லட்சம் படம் எடுக்க முடியுங்கிறியா? நீ நம்புறியா அதை?
நம்பிக்கை தானே வாழ்க்கை முதலாளி. கேடி குஞ்சுமோன் நம்பினதுனால தான் சங்கர்னு ஒரு டைரக்டர் கிடைச்சாரு. மணிரத்னம் சார் நம்பினதுனால AR Rahman கிடைச்சாரு. பாலச்சந்தர் சார் நம்பினதுனால கமல் சாரும் ரஜினி சாரும் கிடைச்சாங்க. நீங்க நம்பினதுனால சினிமால எத்தனை பேர் ஜெயிச்சிருக்காங்க.
எனக்கேவா?
நம்புங்க முதலாளி, பசங்க கண்டிப்பா ஜெயிப்பாங்க.
சரி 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 சரி, ராமாயணத்தை நிறுத்து. நீ அவங்கள நம்புற அவ்வளோதானே?
ஆமா முதலாளி.
சரி, நாளைக்கு காலையில் வீட்டுக்கு வா, அவங்கள கூப்பிட்டு வா, பார்ப்போம்.
சரிங்க முதலாளி. சரி.
முருகன் எல்லாத்தையும் சொன்னான். உங்கள் டீமை நான் நம்புகிறேன். ஆ, கிடைச்ச வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் நல்லபடியாக படம் பண்ணுங்கள். என்னுடைய வாழ்த்துக்கள்.
Yes, thank you bank.
Thank you sir.
Yes.
Yes.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ம்
உடனே ஷூட்டிங் வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணுங்கள், வேலையை ஆரம்பிங்க.
ம்
ஆ, மற்றதெல்லாம் முருகன்ட்ட பேசிக்கிறேன், நீ கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்கள்.
Okay sir,
ஆ
சரி.
thanks sir.
எடுத்துட்டு வா.
Okay sir.
முருகா, பசங்களை நல்லபடியாக பார்த்து கைட் பண்ணு.
ம்
இந்தாங்க சார்.
எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்.
முருகா, அதில் கையெழுத்து போடு.
அக்ரிமெண்ட்ல டைரக்டர் தானே முதலாளி கையெழுத்து போடணும்.
உனக்கு அந்த பசங்க மேலே நம்பிக்கை இருக்குல்ல?
ஆமா முதலாளி.
ம், உனக்கு அந்த பசங்க மேலே நம்பிக்கை இருக்குது, எனக்கு உன் வீட்டு மேலே நம்பிக்கை இருக்குது. ம், நம்பிக்கை தானே வாழ்க்கை முருகா.
முதலாளி, எனக்கு இருக்கிறது அந்த வீடு ஒன்று தான். அது மட்டும் இல்லை, சினிமாவே பார்க்கக்கூடாதுன்னு என் பொண்டாட்டி சொல்லியிருக்கா. இது மட்டும் தெரிஞ்சதுன்னா ஆத்தாலும் மகளும் சேர்ந்து என்னை அடிச்சே கொன்றுவாங்க முதலாளி.
சரி சரி, பதட்டப்படாத, மேலே ஏறி உட்கார் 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 உட்கார். கண்ணத்தோட கண்ணத்தோட. நீ தானே சொன்ன முருகா, நம்பிக்கை தான் வாழ்க்கைன்னு. ஒரு கேட்டி கொஞ்சம் நம்பினால்தான் சங்கர்னு ஒரு டேரக்டர் கிடைச்சார். ஒரு மணிரத்னம் நம்பினால்தான் ஏஆர் ரஹ்மான் ஒரு மியூசிக் டைரக்டர் கிடைச்சார். ஒரு பாலச்சந்திரன் நம்பிக்கையில் தான் கமலஹாசன் ரஜினிகாந்த் வந்தாங்க இல்லையா? அதனால் நம்பிக்கை தான் வாழ்க்கை. அந்த பசங்களை நம்பு முருகா, நல்லா வருவாங்க. ம், இந்த படத்துக்கு நீ தான் ப்ரொடியூசர், நான் தான் ஃபைனான்சியர். ஓகேவா?
முதலாளி என்னை மன்னிச்சிருங்க முதலாளி. பசங்க மேல இருந்த பாசத்துல பேசிட்டு முதலாளி.
இப்போ புரியுதா முருகா? ம், மற்றவன் பணம்னா வெள்ளம், உங்கள் பணம்னா ஒரு பயம். ம், அடுத்து எப்படி போனால் பரவாயில்ல, நம்ம நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிறீங்க இல்லையா? பாத்தியா குணா, இவர் 3 பசங்களை கூப்பிட்டு வருவாராம், படம் எடுக்கணும்னு சொல்லுவாராமா. 30 லட்சம் நாங்கள் தூக்கி நீட்டுவோமா? கேட்டால் நம்பிக்கை தானே வாழ்க்கைம்பிங்களா? ஆ போடா. சை.
நான் இழிச்சுவாய் நினைச்சா கிளம்புட வேண்டிய. கிளம்பு முருகா. இன்னொரு தடவை படம் எடுக்கணும் பணம் கொடுங்கன்னு என்கிட்ட மட்டும் இல்லை, வேற எவன் கிட்டயும் நீ போகக்கூடாது. மரியாதையாக வெளியே போயிடு. அறிவு கெட்டவன் வந்துட்டான்.
உயிரே போகும் நிலை வந்தாலும் தைரியத்தை விடாதே. நீ சாதிக்க பிறந்தவன், துணிந்து நில், எதையும் வெல். இந்த படத்தை நானே பண்ற முதலாளி. பசங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அது மட்டும் இல்ல, இத்தனை வருஷம் முயற்சி பண்ணி என்னால ஜெயிக்கவே முடியல. இந்த வாய்ப்பை எனக்கான வாய்ப்பா நான் எடுத்துக்கிறேன். எனக்கே என் மேல நம்பிக்கை இல்லைன்னா வேற யாரு முதலாளி என்ன நம்புவாங்க? நம்பிக்கை தானே வாழ்க்கை. செக்கை கொடுத்து என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க முதலாளி.
நல்லா இருக்கு. இந்தா வாழ்த்துக்கள் முருகா. 3 பைசா தான் வட்டி. இதை மாதம் மாதம் கட்ட தேவையில்லை. படத்தை முடித்து நல்லபடியாக விற்று பணத்தை மொத்தமாக கொடுத்தா போதும்.
ம்,
அசலும் வட்டியும் சேர்த்து கொடுத்துரு.
ரொம்ப நன்றிங்க முதலாளி. வரேன்.
ம்.
ஏய் வருவாங்க இர.
டேய் டேய் இங்க பாருடா, செக்கு வருது, 30 லட்சம் இருக்கும் நினைக்கிறேன்.
எஸ், வரேன் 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 வரேன்.
எஸ் பேங்க், சுத்தி வா பேங்க், சுத்தி வா பேங்க், சுத்தி வா. 30 லட்சம் வந்துருச்சு. படம் எடுக்கிறோம், டக்குன்னு முடிக்கிறோம், ஜெயிக்கிறோம். Okay, yes bank, thank you so much bank.
Rasathi Rasathi சொல்லுமா ராசாத்தி.
எங்கேயா இருக்க?
ஒரு வேலையா வெளியே வந்தேன்,
சரி சரி, நானும் பக்கத்து வீடு சுமதியும் அழகர் கோவிலுக்கு போறோம்.
போயிட்டு வாமா.
வர சாயங்காலம் ஆயிடும். ஊர் சுத்தாம சீக்கிரம் கடைக்கு போ.
சரிடா தங்கம், போயிடுறேன். ராசாத்தி அழகர் கோயிலுக்கு போயிட்டு இருக்கா, திரும்பி வர ஈவினிங் ஆகுமா? நாம வீட்டுல போய் மத்த டீட்டெயில்ஸை பேசலாம். ம், வாங்க.
போலாம்.
சொல்லுங்க அத்தை. ஆமா அத்தை, வீட்டில் தான் அத்தை இருக்கேன். ஆ சரிங்க அத்தை. ஆ அண்ணே வீட்டுக்கு வண்டி திருப்புங்கண்ணே ப்ளீஸ், சீக்கிரம் அண்ணே.
ஏன் என்னாச்சு சுமதி?
ஐயோ அக்கா, அத்தை வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்களா அக்கா? அவ்வளவுதான், அவங்க வரும்போது நான் வீட்டுல இல்லைன்னா செத்தேன். ப்ளீஸ் நான் கொஞ்சம் சீக்கிரம் போங்கண்ணே.
இரு இரு, பதறாத பதறாத, போயிடலாம் இரு. அண்ணே சீக்கிரம் வண்டியை திருப்புங்கண்ணே.
இருங்கக்கா, பாருங்கக்கா, 2 நிமிஷம் இறக்கி விட்றேங்க்கா.
பேங்க் கண்ணுல இருந்து கண்ணீரா வருதே, என்னாச்சு?
படம் எடுக்க போறோம்ல, அதான் ஆனந்த கண்ணீர்.
ஓஹோ,
டேய், உங்க கண்ணுல வந்தா தாண்டா அது ஆனந்த கண்ணீர், இது நான் விடுற ரத்த கண்ணீர்ரா.
என்னாச்சு பேங்க்?
இந்த படத்துக்கு சந்தான பாரதி சார் ப்ரொடியூசர் இல்ல, நான் தாண்டா ப்ரொடியூசரு.
அப்புறம்
என்ன சொல்ற பேங்கு?
நீ அந்த பசங்களை நம்புறியான்னு கேட்டாரு, ஆமான்னு சொன்னேன்.
அதுக்கு
நீ அந்த பசங்களை நம்பு, நான் உன் வீட்டை நம்புறேன்னு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து வாங்கிட்டு வட்டிக்கு பணம் கொடுத்துருக்காருடா.
நானும் வேற வழி இல்லாம வீட்டை அடமானம் வச்சு செக்கை வாங்கிட்டு வந்துட்டேன்டா. என் பொண்டாட்டி கிட்ட படம் பார்க்க போறேன்னு சொன்னாலே வீட்டை விட்டு விரட்டிடுவா. இப்ப வீட்டையே அடமானம் வச்சு படம் எடுக்கிறேன்னு தெரிஞ்சா ஆத்தால மகளும் சேர்ந்து என்ன அடிச்சே கொன்றுவாங்க.
இப்போ என்ன பண்றது?
இப்ப என்ன பண்றதுன்னே புரியலடா.
அப்புறம் ஏன் பேங்க் செக் வாங்கிட்டு வந்த?
இவ்வளோ நாளா சினிமால ஜெயிக்க முடியல. உங்க கூட சேர்ந்து நானும் ஜெயிக்கலான்னு தான் செக்கை வாங்கிட்டு வந்தேன். ஆனா ராசாத்திய நினைச்சா
அடிக்கடியே போட்டுருவாங்கன்னு பயமா இருக்கா பேங்கு?
அவகிட்ட அடி வாங்குறதும் திட்டு வாங்குறதும் அவ மேல இருக்கிற பயத்துல இல்ல, அவ மேல நான் வச்சிருக்கிற காதல்.
பேங்க், மதினிய உனக்கு அவ்வளோ பிடிக்குமா?
அவளை பிரிஞ்சு என்னால வாழ முடியாது.
பேங்க்கு, எங்க வீட்டில் கூட சினிமாவுக்கு போய் ஜெயிக்க முடியாம திரும்பி வந்தா நாங்கெல்லாம் கஷ்டப்படாம இருக்க கொஞ்சமா சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க.
பின்னாடி நாங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சு எங்க அப்பா அம்மாவே எங்களுக்கு பணம் தரல.
ஆனா எங்களுக்காக இருக்கிற ஒரு வீட்டையும் அடமான வச்சிட்டியே பேங்க்கு.
எத்தனை தடவை இங்க உட்காந்து மதினி கையால சாப்பிட்டிருப்போம். இந்த வீட்டை அடமானம் வைக்க வேணாம் பேங்க்கு.
ஆமா, நம்ம வேற ப்ரொடியூசர் தேடலாம். செக்கை திருப்பி கொடுத்துட்டு அக்ரிமெண்ட்டை வாங்கிட்டு வந்துடலாம்.
வாங்க போலாம். இல்லனா மதினி மூஞ்சில நம்ம யாருமே முழிக்க முடியாது.
வா பேங்க்கு, செக்கை கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாரா சாத்தி, கோயிலுக்கு போலையா?